Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் முத்துக்குமரன் வள்ளி அரங்கேற்ற விழா. கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய கலையான வள்ளிக்கும்மி நடன நிகழ்ச்சிகள் மேற்கு மண்டலம் முழுவதும் விரிவடைந்து பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் குறிச்சி பகுதியில் உள்ள கணேசபுரம் தொடக்கப்பள்ளி மைதானத்தில் கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் முத்துக்குமரன் வள்ளிக்கும்மி ஆட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இந்த வள்ளிக்கும்மி ஆட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இசைக்கு ஏற்றவாறு வள்ளிக்கும்மி நடனமாடி அசத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய உடையான சேலை அணிந்து கொண்டும் இளம்பெண்கள் பாவாடை சட்டை அணிந்து கொண்டும் முளைப்பாரி கையில் ஏந்தி கொண்டு இறைவனை வேண்டி இசைக்கு ஏற்றவாறு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நடனமாடி காண்போரை காண்கவர செய்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரங்கேற்றத்தை கண்டு மகிழ்ந்தனர். கிராமப்புறங்களில் ஆடி வந்த வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சி இன்று மேற்கு மண்டலம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் நடைபெற்று வருகிறது. பயிற்சி பெற ஏராளமானோர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த கலை தற்போது மேலை நாடுகளுக்கும் பரவி வருகிறது. இதில் கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் முத்துக்குமரன் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற நிகழ்வு கொங்குநாடு கலைக்குழு தலைவர், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில பொருளாளர் KKC Balu, மாநகர் மாவட்ட செயலாளர் RS Dhanapal, 100வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், 98வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உதயகுமார், 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் S பாக்கியம் தனபால், ஒருங்கிணைந்த மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அசோக்குமார், தீரன் தொழிற்சங்க பேரவை மாநில துணைத் தலைவர் ஐயாசாமி, மாநகர மாணவர் அணி செயலாளர் கார்த்திகேயன், சௌரிபாளையம் பகுதி தலைவர் ஆறுமுகம், குறிச்சி பகுதி தலைவர் ஜெயச்சந்திரன், செயலாளர் சுரேஷ்குமார், விஜயகுமார், காளிமுத்து, சிவசாமி, ரவிச்சந்திரன், கோபால்சாமி, சதீஷ் மற்றும் குறிச்சி பகுதி நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். உடன் முத்துக்குமரன் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா நிகழ்வின் கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பெரியசாமி தலைமையில் கலந்து கொண்டனர்.
தகுதிகளோம் தகுதிகளோம் தாராரை.
சமையற கும்பிட்டு வணங்கிடுவோம்.
குரு வீர ஒய்யார ஐயனே நற்பலம் நீ தருவாய்.
கொங்கு நல்லோ மண்டல கோவை நல்லோ மாவட்டம் சீர்வெறியும் சோமானூர் அருகே பேரானூர் வாழை.
பற்றிய பிரியாருமே.
பேரானூர் வாழை தோட்டம் பேர் வழங்கும் ஐயன் கோயில் பெருமைதானே சொல்லுகிறேங்க. ஐயனோட பெருமைதானே சொல்லுகிறேங்க.
நானே
நானே நானே நானே நானே நானே நன்னா. ஓ நானே நானே. பாலூத்தி தான் வளர்த்த பால கீழ பாங்காய் நீரல் தரும் கூடி இருக்குமே.
கூடிய சபைதனிலே குமியாட்டம் ஆடிடவே கோதையராட்டம் வாழ்த்தி மகிழ்ந்திடுவே.
நெய்யூத்தி தான் வளர்த்த நேர்த்தியுள்ள கிழுவு மரம் நிற்கிறது வருகியே. ஐயனுக்கு நிற்கிறது வருகியே.
கூடிய சபைதனிலே குமியாட்டம் ஆடி பார்த்து மகிழ்ந்திடவே பாவையராட்டம் வைத்தோம். சபைவரே பார்த்து மகிழ்ந்திடுவே.
மாட்டு வண்டி பூட்டி ஓட்டியே.
நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
கைய தகுதிகளோ.